கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். ஆகாய் தீர்க்கதரிசன புஸ்தகம் முதலாவது அதிகாரம் பதிமூன்றாம் வசனம் இப்படி சொல்லுகிறது. அப்பொழுது கர்த்தருடைய தூதனாகிய ஆகாய் கர்த்தர் தூதனுப்பிய வார்த்தையின்படி ஜனங்களை நோக்கி, நான் உங்களோடே இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இதுல ஒரு பதம் வருகிறது, கர்த்தர் தூதனுப்பியபடி நான் உங்களோடு கூட இருக்கிறேன். நீங்க உலக மனிதர்கள் எத்தனை பேர் நம்ம கூட இருந்தாலும் சரி இல்லாட்டாலும் சரி, ஆண்டவர் கூட இருக்கிறேன் அப்படிங்கிற ஒரு வார்த்தை நமக்கு அடிக்கடி தெம்பு கொடுக்கக்கூடிய ஒன்று. அவர் கூட இருக்கிறார் என்பதை நம்ம புரியுறது தான் ரொம்ப கஷ்டம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாவது ஆண்டில் நானும் என்னுடைய நண்பர் ஒருவரும் கழுகுமலை என்கிற ஒரு இடத்திற்கு எங்கள் பள்ளியின் சார்பாக நாங்கள் விளையாட்டு போட்டியிலே கலந்து கொள்வதற்காக சென்றோம். நாங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டோம், நம்ம தனியாக போக வேண்டியது இருக்குது. அப்போ பைக்கோ காரோ அந்த வசதிகள்லாம் கிடையாது, பஸ்ஸில் தான் போய் ஆகணும். நம்முடைய விளையாட்டு வாத்தியார் கூட வந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு பேசிக்கிட்டோம். ஆனால் விளையாட்டு வாத்தியார்கிட்ட போய் நீங்களும் வாருங்கள் என்று நாங்கள் கூப்பிடலை. இப்போ நாங்கள் பள்ளிக்கூடம் புறப்பட்டு ஒரு பஸ் இருக்குது. அந்த பஸ்ஸில் நானும் என்னுடைய நண்பர் காமராஜ் என்கிற ஒரு பெயர் உள்ளவர், சமீபத்தில் நான் அவருடைய ஆலயத்தில் போய் ஆண்டவருடைய பணியை செய்தேன். ரெண்டு பேரும் பஸ்ஸில் வரோம். நாங்குநேரி அப்படிங்கிற ஒரு இடத்துல வரும்பொழுது அங்கே ஒரு ஸ்டாப்பு, தாலுகா ஆஃபீஸில் ஒரு ஸ்டாஃப், அதில் ஒரு சகோதரர் வந்தார். அப்பா அங்கே இருக்காங்க, அப்பா அங்கே இருக்காங்க என்று பெட்டி படுக்கையோடு சூட்கேஸோடு ஒருவர் எங்களுடைய விளையாட்டு ஆசிரியரை தேடினார். நாங்கள் சொன்னோம், சார் வரலை, சார் வரலை. நாங்கள் விளையாட்டுக்கு போயிட்டு திருப்பி வந்த பிறகு தான் கேட்டோம், நீங்கள் எவனாவது ஒருத்தன் என்னைய கூப்பிடுவீங்கன்னு நினச்சேன், ஒருத்தனும் கூப்பிடலை. உலக மனிதர், ஆனாலும் அவருடைய எண்ணங்களை பாருங்கள், கூப்பிட்டா கண்டிப்பாக போகணும். ஆண்டவர் நம்ம கூட இருக்கிறார். வாக்குறுதி கொடுத்தால் கொடுத்ததுதான். என் கூட ஆண்டவர் இருக்கிறார் என்கிற நம்பிக்கையோடு நம்ம செயல்பட்டோம்னா அது எவ்வளவு தெம்பை கொடுக்கக்கூடியது. கண்களை மூடும். நல்ல ஆண்டவரே, நான் உங்களோடே இருக்கிறேன் என்று சொன்னவர் தொடர்ந்து நீர் இருக்க போதுமானவராக இருக்கிறீர். அதற்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே.